என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியிலே இன்னைக்கு ஜூன் மாதம் 23ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு இன்றைய ராசி பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், ஆனி மாதம் 9ஆம் நாள் திங்கட்கிழமை. இந்த பிரதோஷத்துடைய மகிமையை நம்ம நிகழ்ச்சியில் உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறேன். பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை பண்ணினால் நம்முடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். எனதருமை மேஷராசி அன்பர்களே, ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்திலே பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். இன்னைக்கு புதிய முயற்சிகளெல்லாம் செய்யணும்னு மனசுல ஒரு உத்வேகம் வரும். நம்ம பூர்வீக நிலத்தை போய் பார்த்துட்டு வரணும், நம்ம முப்பாட்டனார் வாழ்ந்த ஊர் எப்படி, நம்ம அப்பா வாழ்ந்த ஊர் எப்படி, அந்த ஊரை பற்றி தெரிஞ்சுக்கிடணும். பழைய பெருமைகளையெல்லாம் பேசணும். எங்கள் அப்பா எப்படிப்பட்டவர் தெரியுமா, என் குடும்பம் எப்படிப்பட்டவர் தெரியுமான்னு பெருமைகளை பேசுறதுல ஒரு சந்தோஷம். தேக ஆரோக்கியத்தில் ஒரு அக்கறை எடுத்துக்கக்கூடிய ஒரு தன்மை. பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றி சிந்திக்கிறது, கணவன் மனைவி அமர்ந்து இன்னைக்கு சிந்திப்பீங்க. குடும்ப வாழ்க்கையில் சில பொருளாதார பற்றாக்குறை இருக்கிறதுனால அது நிவர்த்தி பண்ணுவதை பற்றிய சிந்தனைகளும் உங்களுடைய பேச்சில் இன்னைக்கு இருக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் படிப்பில் எவ்வளவு படித்தாலும் பாடம் மனசில் ஏறலையே, இன்றைக்கி நம்ம எப்படியாவது நல்லா படித்து நம்ம டீச்சர்கிட்ட நல்ல பேர் வாங்கிடணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பிஸ்னஸில் புதிய ஒரு பிஸ்னஸ் முயற்சியில் இறங்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அது சக்ஸஸ் ஆகக்கூடிய ரேட் அதிகமாக இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் மிகுந்த அனுகூலமாக உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களுடைய சேமிப்புகள் உயரும், குடும்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நாள் ரொம்ப ஒரு அற்புதமான நாளாக இருக்க போகிறது. சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் அவருடைய பயணம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை கொண்டு வந்து தரப்போகிறது. இது உங்களுக்கு ஆனி மாதம் சூரிய பகவான் உங்களுக்கு தனஸ்தானத்தில் அமர்ந்துன்னு அனுக்கிரகம் பண்றார். அந்த சூரிய பகவானுடைய அனுக்கிரகத்தின் காரணமாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற பிஸ்னஸில் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். பிஸ்னஸ் சம்பந்தமாக பிறரோடு ஒரு புதிய ஒப்பந்தங்கள் போட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் இன்னைக்கு வருவீங்க. அதே மாதிரி பிபிஓ சென்டரில் இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும். கம்யூனிகேஷன் செக்டார்லேயும் யங்ஸ்டர்ஸுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
எழுத்தாளர்களுக்கும் பேச்சாளர்களுக்கும் உங்களுடைய படைப்புகள் மக்களால் பாராட்டப்படும். பெண்களுக்கு நல்ல தன வரவு அதிகரிக்கும். ஆஃபீஸில் உங்களுடைய இன்க்ரிமெண்ட் வரலாம். ஃபேமிலியில் உங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகள் இருக்கலாம். இந்த நாள் ரொம்ப அற்புதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது. சிலருக்கு மகுடம் சூட்டும் நாள் அப்படின்னு வருது. அதாவது முக்கிய பதவிகள் கிடைக்கும் நாளாகவும் இந்த நாள் தென்படுறது. எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு அதி அற்புதமான காலம். தைரிய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராசியில் அமர்ந்து இருக்கிறது ஒரு அதிர்ஷ்டம். சப்தமாதிபதி குரு பகவானே நம்ம ராசியில் வந்து உட்கார்ந்துருக்கும் போது மிகப்பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும், விஐபிக்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். சமூக வலைத்தளத்தில் நீங்கள் ஒரு கணக்கு வச்சிருக்கிறீங்க, ஒரு இன்ஸ்டா கணக்கு வச்சிருக்கிறீங்க, அந்த மாதிரியான கணக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஃபாலோயர்ஸ் பெருகுவாங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வளர்ச்சி ரொம்ப அற்புதமாக இருக்கு. கணிதத்துறையை சார்ந்தவர்கள் இவர்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த நாள் உங்களை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸில் நல்ல லாபகரமான சூழ்நிலைகள் கைகூடி வரப்போகுது. அரசு துறையில் பலருக்கு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் செலவுகளும் அதிகமாக இருக்கும். எனதருமை கடகராசி அன்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு 10ஆம் இடத்திலையும் லாபத்திலையும் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்றார். லாபத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் மிகுந்த வெற்றிகளை கொண்டு வந்து கொடுப்பார். ஒரு புதிய முயற்சி ஒன்று செய்கிறீங்க. இந்த முயற்சி சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமான்னு அடிமனசில் மட்டும் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் புதிய முயற்சியை செய்வீங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் கிடைப்பதற்கும் அரசு உதவிகள் கிடைப்பதற்கும் இன்றைக்கு முயற்சி செய்யலாம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸில் ஒரு புதிய இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னு இருக்கு. சிலருக்கு பயணங்கள் அமையும். பயணங்கள் ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மன தெளிவு, இந்த பாடத்தை இப்படி படித்தா இப்படி ஸ்கோர் பண்ணலாம், இப்படித்தான் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டமிட்டு படிப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பும் இருக்கு. சுக்கிர பகவானுடைய அனுகூலம் வந்து உங்களுக்கு பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வான சூழ்நிலை. வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் பற்றி, பொருளாதார நெருக்கடி பற்றி, பிள்ளைகளுடைய வளர்ச்சியை பற்றிலாம் வீட்டுக்காரர்கிட்ட இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணுவீங்க. எனதருமை சிம்மராசி அன்பர்களே, யாதுமாகி நின்றாய் காளி, எங்கும் நீ நிறைந்தாய், தீது நன்மையெல்லாம் உந்தன் தெய்வ லீலை என்றோ காளியே அப்படின்னு இன்னைக்கு காளி வழிபாடு செய்யணும். சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியில செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் ஒரு மின்சார விஷயங்களை வீட்டில் பயன்படுத்தும் போது நெருப்பு விஷயங்கள்லையோ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அது மிக முக்கியம். பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய யோகம் உண்டு. உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு பெரிய வளர்ச்சிக்குரிய செய்தி இன்னைக்கு வந்து சேரும். அதே போல நல்ல பெர்மனன்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. அலுவலகத்தில் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ப்ரமோஷன் கிடைக்கிற யோகமும் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த முயற்சி செய்தாலும் அந்த முயற்சியில் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும்னு இருக்கு. அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால ஆஃபீஸில் நம்ம யாரையும் பகைச்சுக்கிடக்கூடாது. வேணும்னே சில பேர் நம்மள்ட்ட சண்டை போட்டுக்கிட்டு வருவான். அதில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்குது. ஹையர் அஃபீஷியல் நம்மளை வேலையை விட்டு அனுப்புறதுக்கு கூட இன்றைக்கி முயற்சி பண்ணுவார். நம்ம தான் சூதானமாக இருந்துக்கிட வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். சரிங்களா? வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஸ்டாக் அதிகம் வாங்கி வைப்பீங்க. எனதருமை கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவான், சந்திரனுக்கு சாரம் கொடுத்த சூரியன் 10ஆம் இடத்துல அலுவலகத்தில் ஒரு முக்கிய பொறுப்பு, முக்கிய பதவி வந்து சேரும். இதற்காகத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா என்பதை போல ஒரு மிக முக்கியமான ஒரு வேலைக்கு, பதவிக்கு ஆசைப்பட்டிருப்பீங்க. அந்த பதவி கிடைக்காமல் வேறு ஒருவருக்கு கிடைத்து விடுமோங்கிற ஒரு சூழ்நிலை ஆஃபீஸில் நிலவிக்கிட்டு இருக்கும். இப்போது அந்த பதவிக்குரிய தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நபர்கள் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கிறத உறுதிப்படுத்துவீங்க. அதே போல் வியாபார பெருமக்களுக்கு வியாபாரத்தில் நிறைந்த லாபத்தை நோக்கி நீங்கள் பயணம் செய்வீர்கள் அப்படின்னு இருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் அபரிமிதமான வளர்ச்சி, அது ரொம்ப நல்ல திருப்திகரமாக இருக்கும். இந்த நாள் ராகு பகவானுடைய 6ஆம் இடத்து அமர்வு என்பது ஒரு வருமானத்தை கொண்டு வந்து கொடுக்கும். என்னதான் சொன்னாலும் இந்த நாள் மிகச்சிறந்த வெற்றிகளை தரக்கூடிய அற்புதமான நாள். எனதருமை துலாம் ராசி என்பர்களே, செல்வச் செழிப்பும் மன மகிழ்ச்சியும் பெருகப் போகிற நாள். பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் நல்ல நாள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய துயரங்கள் விலகுவதற்கு இன்னைக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் வாய் சாமர்த்தியத்தினால இன்னைக்கு பிழைச்சிக்கிடுவீங்க. பிஸ்னஸில் ஒரு பெரிய லாபம் உண்டு. பெண்களுக்கு மனமகிழ்ச்சி உண்டு. எனதருமை விருச்சிகராசி அன்பர்களே, தொட்டது துலங்கும் அற்புதமான நாள். உச்சமான சந்திரன் உங்களை பார்க்கிறார். முதல் திருமணம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இரண்டாவது திருமணம் கூடி வரக்கூடிய யோகம் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிடணும். அரசு துறையில் இருக்கக்கூடியவர்கள் உங்கள் மீது எந்த ஒரு பழியும் வராமல் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இந்த நாள் குடும்பத் தலைவர்கள் தங்கள் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய நாள். பிஸ்னஸில் லாபம் கூடும். எனதருமை தனுசு ராசி என்பர்களே, தொட்டது துலங்கும் அருமையான நாள். புது வேலை வாய்ப்பு ட்ரை பண்ணுறீங்களா? கிடைக்கும். ஹெல்த்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். பெண்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும். மாணவர்களுக்கு கல்வி திறன் அதிகரிக்கும்.
எனதருமை மகர ராசி என்பர்களே, இது ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. இந்த நாளில் காதல் மலரும். பெண்களுக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி இருக்கும். வியாபார பெருமக்களுக்கு நல்ல பார்ட்னர் கிடைப்பாங்க. இன்றைக்கு அதை போல திருமணத்திற்கு வரன் தேடக்கூடியவர்களுக்கு நல்ல வரன் அமையும். மாணவர்கள் குரூப் ஸ்டடியில் ஒரு நல்ல ஈடுபாட்டோடு இருப்பீங்க. எனதருமை கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் உடம்புல கொஞ்சம் வாய்வு தொந்தரவு இருக்கலாம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸில் ஒரு பெரிய லாபம் இருக்கும். எதிர்பார்க்கிற கடன் உதவி கிடைக்கும். பெண்களுக்கு உங்கள் பேரில் சொத்து வாங்கக்கூடிய யோகம் உண்டு. மாணவர்கள் ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். எனதருமை மீனராசி அன்பர்களே, பிஸ்னஸில் ஒரு நல்ல வரவு வரக்கூடிய, ஒரு புதிய பிஸ்னஸ் தொடர்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல ஸ்கோர் பண்ணுவீங்க, நல்ல பெயர் கிடைக்கும். பெண்களுக்கு சகல காரியங்களும் அனுகூலமாக இருக்கும். பிஸ்னஸ் நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு நல்ல சாதகமாக அமையப்போவதனால் மீனராசிக்காரங்களுக்கு இது ரொம்ப நல்ல நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா? உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.